இந்த மாதிரி பொண்ணுடைய படத்தை வச்சு கழுத்துல கேட்டிக்கலாம் தெரியுது நீ வியாபாரம் பண்ண வந்தியா காதலு கத்திரிக்கான்னு பிரச்சாரம் பண்ண வந்தியாங்கய்யா இதுக்குள்ள சாமி படம் கூட வச்சுக்கலாம் சாமி படம் கூட வச்சுக்கிறேன் வரு வணக்கம் தெரியவர்களே ரசிகர்களை கண் படைத்த அனைவரும் கண்டு கழிக்க வேண்டிய அற்புதமான ஒரு காட்சி இது அறிவுள்ள மனிதர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு இந்த பொம்மை ஆணித்தரமாக பதில் போல் என் பேரு தாரா

கல்யாணங்கிறது குஸ்தி தானா இப்போ நீயும் இந்த தொண்ண சேர்ந்து நிலுங்க ஒரு அதிசயம் நடக்கும் ரெண்டு பேரும் ஹை கோர்ட்டு இல்ல என்ன வேலை தாளி கல்கத்தா ஓலி கைய தரங்க தரணியில திறந்த தாண்ட இது தரணியோ குழந்தை ஒரு குளமா வச்சுட்டு போங்க

உடனே அம்பா அதர பரவத்தோட பேர் சொன்னது முன்னாடி சீதா என் வயிற்றுல பால வாத்தியமா நீ எங்க அவனை காட்டு குடுத்துடுங்கன்னு வயதுக்கா அது ரொம்ப நல்லா இருக்கா நான்தான் அவருக்கு கோலம் வரும்படியா நடந்துக்கிட்டேன் நீங்க வேணா பாருங்க அவர் மனசை மாத்தல என் பேரு சீதா இல்ல சீதா காளி முத்து முரடு உருப்படாதவன் அப்படின்னு ஊரே சொல்லுது நான் பாக்குற கண்ணோ அவனை வேறு யாரும் இல்லையே அவன் போயிடுவோம் கவலைப்பட்டுக்கிட்டேன் அனுப்பிட்டேன் அக்கா உங்க ஆசை மட்டும் இருந்தா எனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என் தங்கையே இந்த வீட்டுக்கு மகாலட்சுமியா வர்றான்னா என்னை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இல்லை அந்த ராமர் தான் உனக்கு வெற்றி தேடி கொடுக்கணும் சின்னரா இது பீடா இது மனுஷன் இருக்க கூடாது தஞ்சை கரை கோயில் மாதிரி இருக்குது மனுஷன் மண்ணை வச்சுக்கிட்டு என்ன விளையாட்டு விளையாண்டு இருக்கிறான் எனக்கு இருக்கிறான் ஒரு சித்தத்தை இருக்கிற மண்ணெல்லாம் தலையில வச்சுட்டு கீழே கொட்ட மாட்டேங்கிறேன் ஐயா அப்பேற்பட்ட கஞ்சிருக்கு இந்த மாதிரி அப்பா சம்பாதிச்சு போடுறேன் ஐயா நான் எதை எடுப்பேன் எதை விடுவேன் யாரு நீங்க ஆகா காய்வே நம்பி செட்டியாரோட அண்ணம் பட்னத்துல இருந்து படிச்சுட்டு வந்திருக்கேன்

கொண்டு டிராவல் பண்ணியிருக்காங்க ஆடி பெருசு பண்ணிட்டு இருக்காரோ

ஏன் இந்த வைத்தில கூட்டிகிட்டு எமலோட்டுக்கு போறான மனுஷனா மத்தவங்களுக்கு என்ன செஞ்சான் அதான் கேள்வி கேட்கு இந்த ஊர்ல நான் என்ன பண்ணிருக்கேன்னு உனக்கு தெரியுமா மாதிரி இருக்கா படம் பிடிச்சு காட்டுவண்டா படம் காட்டுவேன் போன மாசம் நம்ம ஊர் கோயிலுக்கு ஒரு பாலத்தண்டு லைட்டை போட்டு அதுல என் பேரை வேற எழுதி வச்சிருக்கேன் கிடைக்கிறதே கொஞ்சம் வெளிச்சம் நிறைய பேர் எழுதி மறைச்ச மத்தியான சாப்பாடு வேணும் குழந்தைகளுக்கெல்லாம் போடணும் அப்படின்னு அரிசி ரேட்டா வந்து உடனே கொடுத்தேன்

என்ன இருக்கு அதோட தான் உடனடியாக உன் ஞாபகத்தின் ஏற்படுத்தணும்னு சொல்றேன் அறிவு இப்ப தாண்டா அவனுக்கு அறிவு சரியா வேலை செய்யுது இப்போ என்ன என்ன செய்ய போறேன் முத்தஞ்சியில நிக்க வைக்க போறேன் வேண்டா

பிள்ளையார நீங்க அது பிள்ளையாரு நான் இந்த மாணிக்கோம் இதே அழக ஒருத்தன் சரியா பண்ணணும் எவ்வளவு சிரமம் அது மாதிரி செய்யறதுக்கு ஊர்ல இந்த மருந்து முடிச்சு அவன ஒருத்தர் தான் இருக்காரு மருந்து முடிச்சு நம்ம ஆளு அவருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும் ஆயிரம் மாதம் மண்ணாங்கத்தியாவது இது வியாபாரம் எது சிறை வைக்கிறதா இதுலாம் நீ தலையிடாத நான் அவனை பார்த்து பேசி ஐநூறு ரூபாய் முடிச்சுடுறேன் வாயா உனக்கு நூறு ஐநூறு நீங்க அது கூட கொடுச்சாட்டா இல்லடா அந்த ஆளுக்கு ஆயிச்சு நூறுன்னு சொன்னது இப்ப தான் உன்ன பத்தி பேசிட்டு தான் நீ வந்துட்ட

அதுக்கு ஐநூறு ரூபாய் பேசி ஐம்பது ரூபாய் முப்பது ரூபா கொடுத்துருக்காங்க ரொம்ப சந்தோஷங்க நம்ம சிவகாமிக்கு உடனடியா மாப்பிளை பாருங்க சின்ன எனக்கு அதை விட வேற வேலை என்ன ஆமா உன் பொறுத்த விஷயம் என்ன ஆச்சு சத்தம் போட்டு பேசாதீங்க சீதா அவனை எப்படியும் வைக்க கொடுத்துருவான் பகவான் புண்ணியத்துல அந்த மாதிரி ஆயிருச்சுன்னா வெங்க கல்யாணத்தையும் ஒன்னாவே என்ன என்னடி புதுசா எங்க அண்ணன் அண்ணியும்

கல்யாணம் உனக்குதான் சொல்லிருக்கேன் என்ன சொன்னாலும் கேட்பேன் ஆனா கல்யாண விஷயத்துல மட்டும் கேட்க மாட்டேங்கிறான் ஒருவேளை அந்த தலவெட்டியா பாரியிலே இருக்கிற ஆஞ்சநேயம் வேற உனக்கு சொன்னாதான் சோதான் சொல்றது என்ன இப்படி சோதிக்கிற எங்க அத்தை அம்பா தரப்பர் உடம்பு பொண்ணா தத்து வச்சிருக்கா ஐயோ அது ஒரு குட்டி சாத்தான் என்னையே சுத்தி சுத்தி வர்றா எங்க அண்ணி வேற அந்த பொண்ணு கூட சேர்ந்துக்கிட்டு அந்த பொண்ணை தான் கட்டிக்கணும் அந்த பொண்ணை தான் கட்டிக்கணும்னு பிராணனை வாங்குது குருநாதா இவன் அனுமார் பக்தனாச்சே இவங்கிட்ட கண்ணக்காத காமிக்கலாமான்னு அந்த பொண்ணு கொஞ்சமாவது யோசனை பண்ணுதா அந்த பொண்ணை நீ சும்மா விடாதே இன்னைக்கு ராத்திரி அவ கனவுல போ என் பத்தன் கிட்ட போகாதேன்னு பயமுறுத்து ஏதாவது சொன்னா குருநாதா நீ தான் பேசுறியா இல்ல எனக்கு மன பிராந்தியா இல்ல இல்ல சோதனையான கட்டம் பக்தனுக்கு ஏற்படும் போது நீ எப்படியாவது பேசிடுவேன் நான் எல்லாத்தையும் சவால் விட்டிருக்கேன் அதே மாதிரி நீ பேசிட்டேன் என்ன குருநாதா என்ன சொல்ற இப்போ கவனம் அம்பான் பிரபு அம்பிடித்தான் உன் பக்தனுடைய பெருமை தெரியாம என்கிட்ட விளையாடுதே அந்த பொண்ணு அதைப்படாது அதுக்காக அந்த பொண்ணு என்ன பேசினாலும் என்ன கேட்டுக்கிட்டு இருக்க சொல்றியாச்சாரம் அமைச்சாரம் பிரபு என்ன விளையாடுற நீ உண்மையாட்டா சொல்றியா அவன் அவனின் வாழ வேண்டும் என்பது என்னுடைய சொல்லாதா உண்மையிலேயே கல்யாணம் பண்ணிக்க சொல்றேன் என்ன குருநாதா நான் இவ்வளவு நாள் பிரம்மச்சாரியா இருந்தேன் அந்த விரதம் என்ன ஆவது அந்த குருநாதா உன் விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கிறத தவிர இந்த பக்தனுக்கு வேற வேலை என்ன இருக்கு எத்தனை பயில் வாழ்ந்து வந்து தடுத்தாலும் சரி சீதாவுக்கு எனக்கு உடனே கல்யாணம் ஹனுமான்